மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, இந்த வார்த்தையிலே புதைந்திருக்கிற சத்தியத்தை பாருங்கள். ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறபடியால் அவர் அவர்களிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, அவர்களிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. ஏனென்றால் அவர் கூட இருக்கிறார். அவர் எப்போதும் கூட இருக்கிறதுனாலே வேதம் சொல்லுகிறது, தேவனால் பிறந்தவன் தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான், பொல்லாங்கன் அவர்களை தொடான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர் கூட இருப்பது மட்டுமல்ல, அவருடைய வித்து தேவ வசனமாகிய அவருடைய வித்து அவர்களுக்குள்ளே தரித்திருக்கிறதுனாலே அவர்கள் வசனத்தின் மூலமாக மறுபடி பிறக்கப்பட்டவர்களாய் இருக்கிறதுனாலே அவர்கள் குற்றமற்றவர்களாய், உலக அசுத்தங்களுக்கு தப்பினவர்களாய் காணப்படுவார்கள். எனவே நான் இஸ்ரவேலிலே நான் குற்றம் பார்க்கிறதில்லை, அவர்களிடத்திலே எந்த ஒரு அக்கிரமத்தையும் காண்கிறதில்லை என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ராஜாவினுடைய ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அவர்கள் ஜெய கம்பீரத்துடன் இருப்பார்கள், எல்லாவற்றிலும் ஜெயிக்கிறவர்களாய் இருப்பார்கள், சாத்தானை எதிர்த்து நிற்கிறவர்களாய் அவனை ஜெயமெடுக்கிறவர்களாய் அவர்கள் காணப்படுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவர் உங்கள் கூட இருப்பார் என்று சொன்னால் கூட இருந்து நீங்கள் அவருடைய பிள்ளைகள் என்று சாட்சி கொடுப்பார். அவருடைய பிள்ளைகளாயிருக்கிற உங்களை குற்றமற்றவர்களாய், கபடற்றவர்களாய், உலக அசுத்தங்களுக்கு தப்பினவர்களாய் எப்போதும் அவர் உங்களை பார்ப்பார். அது மட்டுமல்ல, ஜெய கம்பீரத்தோடு நீங்கள் காணப்படுவீர்கள். எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர்களாய், பிசாசை எதிர்த்து நின்று அவனை ஜெயமெடுக்கிறவர்களாய், பாவத்தை ஜெயிக்கிறவர்களாய், பரிசுத்த எண்ணம் கொண்டவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களை குறித்து அப்படித்தான் சாட்சி கொடுக்கிறார். நிச்சயம் உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென்.